விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் பாமகவுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? பேரன்பிற்குரிய எத்தோப்பிய உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பைலாமூர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். விக்கிரவாண்டி தொகுதியில வெற்றி நிலவரம் எப்படி இருக்குன்னு பலரும் கமாண்ட்ல கேள்வியை குவிச்சு வச்சிருக்கிறீங்க. தொகுதி முழுக்க கடந்த சில நாட்களாக சுற்றி திரிஞ்சதுனால, களமாடியதுனால உங்க முன் தோன்றி வீடியோவையும் பதிவிட முடியல. இருந்தாலும் கள நிலவரத்தை அப்பப்ப காட்சிப்படுத்திக்கிட்டு தான் இருந்தேன். என் பணியை ஓரளவுக்கு செஞ்சிருந்தேன் என்கின்ற நம்புறேன். விக்கிரவாண்டி தொகுதியில பாமகவுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? தொகுதி முழுக்க சுற்றிய அனுபவத்துல இந்த காணொலியை பகிர்றேன். தர்மபுரியில கூட காணாத ஒரு எழுச்சிய விக்கிரவாண்டி தொகுதியில காண முடியுது. அதற்கு நான் பதிவிட்ட பல காணொலிகள்ல நீங்க பார்க்கலாம். தேர்தலுக்கு முன்னாடி இந்த எழுச்சியெல்லாம் நல்லா தான் இருக்கு. தேர்தலுக்கு பின்பாக முடிவுகள் தானே வேற மாதிரி ஆயிடுது என்கின்ற விரக்தி நமக்குள்ளார இருக்கு. அந்த விரக்திக்கு விக்கிரவாண்டி விடை தரும் என்று நிச்சயமா நம்பலாம். ஜெகத் ரட்சகன் அவர்களுடைய புலம்பலும் பொய் குற்றச்சாட்டுமே பாட்டாளி மக்கள் கட்சிக்கான வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கு என்பதை உறுதிப்படுத்த முடியுது. இதுவரைக்கும் எந்த இடத்திலையும் சலிக்காம பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் தேர்தல் பணி ஆற்றிட்டு வராங்க. நான் தொகுதி முழுக்க சுத்தன வரைக்கும் அத்தனை இடங்கள்லையும் இளைஞர்களை விட பெண்கள் பெரும் எழுச்சியோட இருக்கிறாங்க. இந்த தொகுதியில பாமக வென்றால் மட்டும்தான் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கிடைக்கும் என்கின்ற நிலைப்பாட்டிற்கு பெண்கள் வந்திருக்கக்கூடியது ஆரோக்கியத்துவமா நான் கருதுறேன். திமுகவுக்கு தோல்வி பயம் அதிகரிச்சிருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு பாட்டிமா பேசுற வீடியோ நம்ம பதிவிட்டு இருந்தோம். ஒரு பாட்டிமா சொல்லியிருந்தாங்க, இந்த சாராயத்தெல்லாம் ஒழிக்கணும்னா பாமக வரணும்ப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த காணொலி நம்ம பதிவிட்டு இருந்தோம். அந்த பாட்டியம்மாவை தேடி பிடிச்சி மறுநாள் திமுக காரங்க காசை கொடுத்து ஓட்டு கேட்டதெல்லாம் தகவல் வந்துச்சு. இப்படியாக திமுகவுக்கு தோல்வி பயம் தொத்திக்கிட்டு இருக்கு. தோல்வி பயத்துலதான் இருக்கிறாங்க. தொகுதி முழுக்க பிற சமுதாயத்தினுடைய வாக்குகள் ஒரு குறிப்பிடும்படியான அளவிற்கு பாமக பக்கம் திரும்புறதையும் பார்க்க முடியுது. நேற்று காணை ஒன்றியம் வெங்கந்தூர் பகுதியில அண்ணி கூட தான் பயணப்பட்டிருந்தேன். அண்ணி பிரச்சாரம் பண்ணும்போது நானும் அந்த கூட்டத்தோட தான் போயிருந்தேன். அப்ப பட்டியல் சமுதாயத்து மக்கள் அண்ணி வாகனத்தை நிறுத்தி எங்களுடைய ஓட்டு உங்களுக்குத்தான் உறுதி கொடுத்ததையும் பார்க்க முடியுது. இது எல்லாமே ஒரு பெரிய அளவுல நம்பிக்கைய நமக்கு கொடுத்துருக்கு. வெற்றி யார் பக்கம் என்பதை உறுதியிட்டு இறுதியிட்டு யாராலும் சொல்ல முடியாத களமாகத்தான் இந்த தொகுதி நிலவரம் இருக்கு. ஏன்னா போன வாட்டி ஆஹ் நீ என்ன இப்படிதான் சொன்ன, எல்லா தொகுதியிலும் பாமக ஜெயிச்சிருன்னு சொன்னியே ஜெயிச்சிருன்னு சொன்னியே, தேர்தல் முடிவு இப்படி ஆயிடுச்சுன்னு பலரும் என்கிட்ட வருத்தப்பட்டுக்கிட்டீங்க. பாமக காரன் பாமக ஜெயிக்கும்னு தான் சொல்லுவேன். நாம் தமிழர் கட்சிக்காரங்கள்ட்ட கேட்டாலும் நாம் தமிழர் கட்சிக்காரங்க டெபாசிட்டே வாங்கலாம், நாங்கள் ஜெயிப்போம்னு தான் சொல்லுவாங்க. களம் ஆடுவது என்பது வெற்றியை நோக்கித்தான். அதனால தான் உள்ள நிலவரத்தை ஏன் உங்களுக்கு வரத்தி தரும், உள்ள நிலவரத்தை உண்மையை சொல்லலாம். ஒரு பாமக காரன் என்பதையும் கடந்து ஒரு நடுநிலையா நின்று நம்ம சொல்லலாம் என்பதற்காகத்தான் இந்த காணொலியை பதிவிட்டேன். உண்மையாலுமே நீங்க திமுக காரங்கள்ட்ட கூட கேட்டு பாருங்க, உங்க தொகுதி பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் அங்கதான் இருப்பாங்க, தெரிஞ்சவங்க இருந்தா கேட்டு பாருங்க. யாராலையும் இவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள் என்று உறுதியிட்டு சொல்ல முடியாத அளவிற்கு களம் மிக போட்டி வாய்ந்த களமா மாறி இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியா திமுகவா என்கின்றதான் களம் இருக்கு. திமுக போட்டியில மும்முரமா இருப்பதற்கு காரணம் துட்டு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வன்னியர்களை ஏமாத்திடலாம் என்பதற்காக அலட்சியமா களத்துல இறங்கின திமுகவிற்கு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறாங்க இல்லையா பாமக. இதுவே மிகப்பெரிய வெற்றி தான். பொன்முடி தேர்தல் தொடங்குவதற்கு முன்பாக ரொம்ப ஆணவத்தோட பேட்டி கொடுத்திருந்தார். திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா என்ன சொன்னா ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிப்போனார். இன்னைக்கு ஜெகத் ரட்சகன் வந்து கதறோ கதறன்னு கதறாரு. அதற்கெல்லாம் காரணம் விக்கிரவாண்டி தொகுதியில வன்னியர்கள் விழித்துக் கொண்டார்கள், பாமக ஜெயிக்கணும் என்று சபதம் ஏற்கிறார்கள் என்றுதான். நீங்க பார்த்திருக்கலாம், ஐயா பயணம் மேற்கொண்டிருந்த நல்லாம்பாளையம் மேல்காரணை வேட்பாளரோட சொந்த ஊரான அன்னியூர்ல எழுதி வேணாலும் வச்சுங்க, அன்னியூர்ல திமுகவை விட பாமக அதிகமான ஓட்டு வாங்கும். அன்னியூர்ல அண்ணன் பயணம் மேற்கொண்டிருந்த பாப்பனப்பட்டு, பனையபுரம், குச்சிப்பாளையம் போன்ற பகுதிகளில் அன்னி பிரச்சாரம் செய்த வெங்கந்தூர், அதனூர் போன்ற பகுதிகள்லாம், அரியலூர் திருக்க இந்த பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் அப்படியே தேனி மாதிரி முக்கிறாங்க. ஒரு ஒரு ஊர்ல நேற்று அந்த வெங்கந்தூர் பகுதிகள்லாம் பார்க்குறா ஒரு வன்னியர் சங்க மாநாடா திரும்பி நடத்திட்டோமோ அப்படின்ற மாதிரியான இருந்துச்சு. கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் கூட்டம், மக்கள் கூட்டம், அதுவும் பெருமளவுல பெண்கள். இந்த எழுச்சியை அப்படியே நம்ம கடத்திட்டு போனோம் அப்படின்னா இடைத்தேர்தல் முடிவு என்பது பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி என்றுதான் இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கணும்னா இனி வரக்கூடிய இந்த பத்து நாட்கள் மிக முக்கியத்துவம் வாய்ந்த நாட்கள். இந்த பத்து நாட்கள்ல நம்ம எந்த அளவிற்கு தீவிரமா வேலை செய்யறோமோ அதுதான் விக்கிரவாண்டி தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வெற்றியை உறுதிப்படுத்தும். ஆனா பெண்கள் தெளிவா இருக்கிறாங்க. திமுக சட்டசபையிலேயே ஆணவத்தோட அகம்பாவத்தோட வன்னியர்களை கிள்ளுக்கீரையா நினைச்சு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் எதிர் வரும்போதுமே கூட அப்படின்னா வன்னியர்களை அவங்க என்னவா நினைச்சிருக்கிறாங்க, ஒரு பொருட்டா கூட மதிக்கலை என்பதை பெண்கள் உணர்றாங்க, இளைஞர் உணர்றாங்க. இன்னொன்னு பண்ணுனா பின்வரக்கூடிய சந்ததியினர் தான் பெருமளவுல திரண்டு நிற்கிறாங்க. பாமகவுடைய எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும் என்பதற்கு சாட்சியா இந்த பதின்ம வயது பிள்ளைகள் அத்தனை பேரும் அத்தனை பேரும் ஆர்வமா இருக்கிறாங்க பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வெற்றி. அவருடைய அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் முதல் ஓட்டு போட போறாங்க. அதுக்கே இந்த வாட்டி இந்த தேர்தலே நாம வெற்றி பெறணும்னு அவங்க அப்பாட்டியும் அம்மா கிட்டையும் அவங்க சொல்ல முடியுது, பார்க்க முடியும். இதுல மிகப்பெரிய நம்மளுக்கு சவாலா இருக்கக்கூடிய விஷயம், நாலு ஓட்டுல ஒரு ஓட்டு பிரிச்சு போடுற, ஆறு ஓட்டுல ரெண்டு ஓட்டு பிரிச்சு போடுறேன்னு அந்த பிரிச்சு போடுற பழக்கத்தை மாத்திக்கிட்டாலே பாமக இந்த தொகுதியில ஏறத்தாழ முப்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற முடியும். பாமக எங்க பின்தங்குது அப்படின்னா, நம்ம மக்கள் இந்த வாக்குகளை பிரிச்சு போடுற பழக்கம் இருக்கு இல்லையா, அதுலதான் பின்தங்கு. தொகுதி மிக அற்புதமா இருக்கு. ஒன்பது இடங்கள்ல வன்னியர்கள் தியாகிகள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஊர்லயும் மூவாயிரம் ஓட்டு நாலாயிரம் ஓட்டு, அதுல பெருவாரியான ஓட்டு பாட்டாளிகளுடைய ஓட்டு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கின ஓட்டை விட அந்த தொகுதியில் விக்கிரவாண்டி தொகுதியில வாங்கின ஓட்டை விட இரண்டு மடங்கு ஓட்டு இப்பயே நமக்கு உறுதியா இருக்கு. அதை அதிகப்படுத்துறதுல தான் நம்மளுடைய வெற்றி அடங்கியிருக்கு. திமுக காரங்க இன்னைக்கு தினமும் இரநூறுவா பெண்களுக்கு கொடுத்து ஒரு பரோட்டா பட்டில் கொடுக்குறாங்க. தேர்தல் முடியறதுக்குள்ளார ஒரு தலைக்கு இதுலயே ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு சேர்த்துடுறாங்க. ஓட்டுக்கு ஐயாயிரம் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்கின்ற சூழ்நிலை தான் விக்கிரவாண்டியில சூழ்ந்துகிட்டு இருக்கு. அவர்கள் நம்புறது என்னன்னா, வெளிப்படையாவே திமுக நிர்வாகிகள்லாம் சந்திச்சு அவங்க வெளிப்படையாவே சொல்றாங்க, ஐயாயிரம் கொடுத்தோம் அப்படின்னா அஞ்சு ஓட்டுல ஒரு ஓட்டு விழுந்தா கூட எங்களுக்கு சாதகம் தான் பாமக ஓட்டுல இருந்து அப்படின்னு அவங்க வெளிப்படையாகவே சொல்றாங்க. இந்த அளவுக்கு கிட்டத்தட்ட பல நூறு கோடிய ஒரு இடைத்தேர்தலை கொட்டி குவிக்கிறானா அவன் என்ன செய்ய காத்துக்கிட்டு இருக்கிறான் என்பதை உணர்ந்து உணர்வோடு பணமா இனமான மிகப்பெரிய போட்டி நடக்குது. இந்த போட்டியில இனத்தை வெல்ல வைக்க வேண்டும் என்று நமது மக்கள் உறுதியாக நின்றா இந்த தேர்தலில் நாம் வெற்றியை எவர் ஒருவராலும் தடுத்து விட முடியாது. இதுதான் விக்கிரவாண்டி தொகுதியினுடைய உண்மை நிலவரம். நன்றி.